Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நான் முடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்து சூப்பு செய்ய போகிறேன். சமைக்கும்போது அதனோட நன்மைகளையும் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் முடவாட்டு கிழங்கு. இது ஒரு வேருன்னு சொல்லுவாங்க, கிழங்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு இதை ஒரு ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது அப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இதை எப்படி சமைக்கிறதுன்னு இங்கே கேட்போம் நம்ம.
அக்கா, இந்த கிழங்கு எப்படிக்கா சூப் வைக்கிறது?
இந்த கிழங்க இந்த மாதிரி கொஞ்சம் வெட்டிக்குங்கம்மா. ஒரு கிழங்குல பாதி வெட்டிக்கிட்டு, உருளைக்கிழங்கு தோல் சீவுற மாதிரி சீவிட்டு, கழுவி கட் பண்ணி வச்சுக்கிட்டு, அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு, ஜீரகம், இஞ்சி, கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் பொடி கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
ஆ, ஓகே. ஆ, சவுண்டா. ம் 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 என்ன எண்ணெய் ஊற்றலாம்?
லேசாக எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு, எந்த எண்ணெயாவது ஒரு எண்ணெய் ஊற்றிக்குங்க.
சரி,
அதெல்லாம் இது அதுன்னு கணக்கு இல்லை.
ஓகே.
அந்த எண்ணெயை லேசாக விட்டு இந்த கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சும்மா ஒரு புரட்டு.
வதக்கணும். எவ்வளோ நேரம் வதக்கணும்?
ஆமாம், வதக்கிட்டு சும்மா கொஞ்சம் வதக்கினா போதும்.
ஓகே.
ஆறின பிறகு மிக்சியில் தண்ணி ஊற்றி சட்னி மாரி அரைச்சிடுங்க.
ம் சட்னி மாதிரி அரைக்கணும்.
ஆமாம், அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கலக்கி ஒரே ஒரு கொதி ரசம் மாதிரி.
ஓகே ஓகே. ஆ, ஓகே.
எத்தனை பேர் வேணாலும் குடிக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்தால் தூவி,
கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
மறுநாள் இருந்தாலும் சூடு பண்ணி குடிக்கலாம்.
Thank you, thank you.
இந்தாங்க, கொஞ்சோண்டு சாப்பிட்டு
ஆனால் வச்சு குடித்தாலும் ஒன்றும் ஆகாது இல்லைக்கா? அது வச்சு குடிச்சு ரசம் மாதிரியே தான்.
ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க.
கொடுங்க, சும்மா கால் கிளாஸ் கொடுங்க. நான் இன்னும் குடிச்சதில்லை இதுக்கு முன்னாடி.
வாங்க ஐயா, சொல்லுங்க. ஓ, பேசிட்டு முடிச்சுட்டேன். ஆடி அவங்க எடுக்கிறாங்க சூப்பு.
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா? நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு செய்கிற முறை. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே நமக்கு பவுடராகவும் இருக்குது. நம்ம இந்த பவுடர் வாங்கியும் ஈஸியாக செய்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை எப்படி சூப்பு செய்யலான்றதை பார்க்கலாம்.
1 கிலோ கிழங்கு 300 ரூபா. இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ போல் வாங்கியிருக்கேன். இதில் நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். 5 பேர் சாப்பிட்றாங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். இதுக்கு மேலே இது எடுக்கக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்னுவாங்க. அது எல்லாத்துக்குமே பொருந்தும். முக்கியமாக இந்த மொடவாட்டுக்கால் கிழங்குக்கும் பொருந்தும். சின்ன வெங்காயம் 20 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சீரகம், 4 தக்காளி, ஒரு 50 கிராம் போல் நல்லா சீவி எடுத்த மொடவாட்டு கிழங்கு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டு நைஸாக அரைச்சிட்டு நல்லா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றி கொதிக்க வச்சு மிளகு அடுத்தது உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு சூப்புக்கு. நல்லா அதில் சீரகத்தை போட்டுருங்க, நல்லா பொரிஞ்சிரும். ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க.
20 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 4 தக்காளி, இதையும் எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு 50 கிராம், 5 பேருக்கு 50 கிராம் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு 10 கிராம்ன்றது தான் ஒரு ஆளுக்கானது. இதை வந்து நிறையவும் எடுத்துக்கக்கூடாது. நமக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் அதை மாதிரி எடுத்துக்கலாம். இதை தேங்காய் எண்ணெயில் இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். சூப்புக்கு வாசனை நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதை சாப்பிடும்பொழுது, இதை குடிக்கும்பொழுது ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டேஸ்ட் எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கிழங்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா நமக்கு கருணக்கிழங்கு சாப்பிட்றோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். கை தோல் சீவும் போதே கை நமக்கு பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு சீவும் போது அரிக்கும்ல, அதை மாதிரி அரிக்குது. அதனால் இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கொல்லிமலை மலை பிரதேசம், அப்புறம் இந்த பாறை பாறையாக இருக்குது பாருங்கள், அந்த இடுக்கில் தான் நிறைய வரும். அந்த ஊர்களில் வந்து இதை பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கிறதால சைவ ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க, முடவன் ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் கிழங்கு இதை மாதிரியும் சொல்லுவாங்க. இந்த சீசனில் தான் நிறைய பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு எடுப்பாங்க. நிறைய கால்சியம், வைட்டமின், பாஸ்பரஸ், புரதம் எல்லாமே இதில் நிறைய இருக்குது. பாறைக்கு உள்ளேருந்து அந்த கிழங்கு வரதால தாது உப்புக்களும் நிறைய இருக்குது. முடக்குவாதம், மூட்டு வலி, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அசதியாக இருக்குது, தசைப்பிடிப்பாக இருக்குது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மருந்து. எலும்பை வந்து நல்லா வலுப்படுத்தக்கூடியது. எப்படி ஆட்டுக்கால் சூப்பு குடித்தா நல்லா எலும்புக்கு நல்லது, உடம்பு அசதி போகும், இதை மாதிரிலாம் சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த கிழங்குலேயும் சத்து இருக்குது. அதுக்காக தான் இதை பார்த்திங்கன்னா சைவ ஆட்டுக்கால் சூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரமாவது வதக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த நாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கிறது இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம இப்போ வதக்கினதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொதிக்கும் பொழுது தான் இதுக்கு போட வேண்டிய மசாலாக்களெல்லாம் நம்ம போடணும். முட்டி வலி, முடக்கு வலி அப்படின்னு இருக்குன்னா கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. நல்லா ரத்த ஓட்டத்தை பார்த்திங்கன்னா விருத்திப்படுத்துது. ரத்தம் அங்கங்கே பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக சுருங்கி போயிருக்கு. அதனால தான் நரம்பு வலி வருது, சத வலி வருது, அந்த முட்டியில் வலி வருது. இதனால் ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதால நல்லா பார்த்திங்கன்னா அந்த வலியெல்லாம் குறைய துவங்குது. இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த மொடவாட்டுக்கால் கிழங்கு நீங்கள் வெஸ்ட் மாம்பலம் போயிருந்தீங்கன்னா அயோத்தியா மண்டபம் கிட்ட நிறைய இந்த கிழங்கு கிடைக்கும். இப்போ அரைச்சிருக்கோம் பாருங்கள் சட்னி மாதிரி, அதை அப்படியே போட்டுட்டு இன்றைக்கி நான் ஒரு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ 50 கிராம் எடுத்திங்கன்னா 5 கிளாஸ், ஒருத்தருக்கு 10 கிராம், இதுதான் நமக்கு கணக்கு. இதுக்கு மேலே வந்து இதில் சேர்க்கக்கூடாது. கொதித்து நல்லா நுரைச்சி வரட்டும். அதுக்கப்புறம் இதற்கான பொடிகளை நம்ம பார்ப்போம்.
முடவாட்டுக்கால் சூப்பு சர்க்கரை நோயாளிக்கு நல்ல ஒரு மருந்து. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாத நோய் மாதிரி இருக்கும், முடக்கு நோய் மாதிரி, அந்த நோய்க்கும் இது நல்ல மருந்து. மூட்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, எல்லா வலிக்கும் இந்த சூப்பு நல்லா வேலை செய்யும். 15 நாளுக்கு இதை நம்ம எடுத்துக்கிறோன்னும் பொழுது மூட்டு வலி, அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த முட்டி வலி, முதுகு வலி, எல்லா வலியுமே போயிடும். முக்கியமாக இந்த சூப்பு பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் எடுத்துக்கக்கூடாது. 3 மணிலேருந்து அதுக்கப்புறம் இந்த சூப்பை எடுக்கவே கூடாது. காலை பொழுதில் தான் எடுக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு குறிப்பு. சூப்பு இதை மாதிரி நல்லா ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி குடித்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா உடம்பை வலுவூட்டக்கூடியதாக இந்த சூப்பு காணப்படுது. கண்டிப்பாக மலைப்பகுதிகளில் காணப்படுற இந்த கிழங்கு இந்த ஒரு சித்திரை மாதம் அதிகப்படியாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் கண்ணில் படுதுன்னும் போது இதை மாதிரி சூப்பு வச்சு குடிங்க. நல்லா இந்த சூப்பு முடி கொட்டுது பாருங்கள், அதை கூட வந்து தவிர்க்குதான். அதனால் எல்லா உடல் உபாதைகளையும் போக்கக்கூடிய, வலிகளை போக்கக்கூடிய, முக்கியமாக முட்டி வலி இருக்குது பாருங்கள், அதை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக தான் இது காணப்படுது. நம்ம குடிக்கும்போது இது ஒரு மருந்து மாதிரி இல்லை, ரொம்பவே டேஸ்டான ஒரு சூப்பாக தான் இருக்குது. இந்த மாதங்களில் கிடைக்கக்கூடிய இந்த கிழங்கு நம்ம ஒரு கோணியில் சுற்றி வச்சாலும் இருக்கும். இல்லைன்னா நம்ம மண்ணை தோண்டிட்டு அதுக்குள்ளே வச்சு மூடி வச்சாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எப்போ தேவையோ அந்த மண்ணுலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கிழங்கு கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுக்கலாம். இதை மாதிரி தான் பாதுகாப்பாங்க. அந்த மலைகளில் இருக்கக்கூடியவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்றதால அவங்க உறுதியாக இருக்கும் அவங்களோட உடல் எல்லாம். நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது இந்த கிழங்கு. அதனால தான் அந்த மலையில் வாழக்கூடியவங்களுக்கு நோயின்றது பார்த்திங்கன்னா அதிகமாக வராது. கண்டிப்பாக இந்த கிழங்கு கிடைக்குதுன்னா ஈரமான கோணியில் சுற்றி அந்த கோணியை நம்ம ஈரமாக வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு வருஷம் கூட இந்த கிழங்கை வச்சுக்கலாம். இதுதான் அங்கே விற்றுட்டு இருந்தவங்க நமக்கு சொன்ன டிப்ஸு. ஸோ இன்றைக்கி நான் குடித்து பார்த்ததில் இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்தாங்க பாருங்கள், அதே டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த அளவுகளில் செய்து நீங்கள் குடிங்க. ஒருத்தருக்கு 10 கிராம்ன்றது போதிய அளவு. இதுக்கு மேலே இது எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறோம் போது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி எடுத்திருக்க இந்த 1/4 கிலோவில் நான் ஒரு 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். இதை மாதிரி அப்பப்போ நீங்கள் ஒரு 50-50 கிராமாக எடுத்து கூட சூப்பு வச்சுக்கலாம். மீதியை நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஈரக்கோணியில் சுற்றி வச்சுருங்க.
நல்ல மழை சீசனுக்கு இதை மாதிரி நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம குடிக்கலாம். சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைத்தேனே, மின்னல் ஒளி தூரெடுத்து போட்டு வைத்தேனே, சக்கரவானமோ.
முடவாட்டுக்கால் சூப்பு பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இந்த முருங்கை இருக்குது பாருங்கள், இதையும் முட்டி வலிக்கு போகக்கூடிய ஒரு சிறந்த டானிக். இதில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் கோடி கோடியாக இருக்குது. இதை தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம், வித்தியாசமான ஒரு ரெசிபியோட. இதோட இந்த சோறு வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் ஊறுகாய் போட்டு வச்சுட்டோன்னா எப்போ வேணால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த முருங்கைக்காய் சாப்பிட்லாம். ஸோ காரக்குழம்புல போடுறது, சாம்பாரில் போடுறது, இதை மாதிரி போட்டிங்கன்னா இந்த டைமில் நம்ம குழம்பு வைக்கும்போது தான் சாப்பிடுவோம். இதை மாதிரி எடுத்து நீங்கள் ஒரு ஊறுகாய் செய்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே முருங்கைக்காய் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை மாதிரி பயனுள்ள பதிவுகள், டேஸ்ட்டாக எப்படி சாப்பிட்றது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம நிறைய டிஷ்ஷு பார்க்க போகிறோம். அதை டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சிறந்த ஒரு ஆரோக்கியத்தோட. இதுதான் பார்த்திங்கன்னா தலை தலை தலைன்னிட்டு இந்த முருங்கைக்காய் ஊறுகாய் கொதிக்குது. சாப்பிட்டதுக்கு செம அட்டகாசமாக இருக்குது. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஸோ இந்த ஊறுகாய் எப்படி செய்கிறோம், இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கணுன்னா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த முருங்கைக்காய் ஊறுகாயில் சந்திப்போம். கண்டிப்பாக மொடவாட்டுக்கால் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. இது வந்து யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. ரத்த ஓட்டம் அதிகமாகுதுன்னும் போது அவங்க சாப்பிடக்கூடாது. நன்மைகள் பார்க்கும்போது யார் சாப்பிடக்கூடாதுன்றதையும் பார்க்கணும்.